ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் வச்சு ஒரு சேலடு தான் பார்க்க போகிறோம். வெஜ்ஜு சேலடு. அது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து அதுக்கு அந்த பயிர் முளை கட்டினதை இப்போ காமிக்கிற பாருங்க, எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். ஒரு 2-3 நாள் வச்சோம்னாலே நல்லா சூப்பராக முளைச்சி வந்துடும். இப்போ பாருங்கள் இப்படி இருக்குது. நான் அது வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ கொள்ளு வந்து எடுத்திருக்கேன். கொள்ளு வந்து எப்படி முளை கட்டுறதுன்னு பார்த்திங்கன்னா, அதையும் இதை மாதிரியே ஊற வச்சிடணும். எடுத்து நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு, நைட்டு அலசிட்டு ஊற வச்சிடணும். 12 மணி நேரம் ஊறின பிறகு நம்ம மறுநாள் எடுத்து இதை வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு ஈர துணியை லைட்டாக ஈர துணியிலையோ இல்லை துணியை வச்சுட்டு அதில் கொட்டி இது பண்ணிக்கலாம். அதில் கொட்டி முளைக்க வச்சோம்னா இப்படி சூப்பராக முளைச்சிருக்கு பாருங்கள். அப்படியே மூடி வச்சிடணும். ஈர துணியோ இல்லைனாக்கா காஞ்ச துணியாக இருந்துச்சுன்னா அதில் கொட்டி நம்ம தண்ணியை தெளித்து வச்சிட்டோம்னா சூப்பராக முளைச்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நான் அதை எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொள்ளு இப்படி தான் சூப்பராக முளைச்சிருக்கு பாருங்கள். 2 நாளில் சூப்பராக வந்துடும். வடிச்சிட்டு இப்போ அடுத்ததாக நம்ம வந்து வெந்தயம் எப்படி முளை கட்டுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வெந்தயத்தை நல்லா ஊற வச்சுருக்கேன். அதுவும் நைட்டு ஊற வச்சுட்டு ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சு காலையில் எடுத்து நல்லா ட்ரைன் பண்ணிக்கிறேன். அதை இந்த சல்லடையில் நான் வடிகட்டிக்க போகிறேன். இப்போ வடிகட்டிக்கிறேன் பாருங்கள், வடிகட்டிட்டேன். இப்போ அதை வந்து நான் வந்து கீழே வந்து எப்படி நான் அதை முளை கட்டுறதுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறவங்க. கீழே சல்லடை மாதிரி ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு வெள்ளை துணியை விரித்து விட்டுட்டு இப்படி போட்டுடணும். நம்ம காஞ்ச துணி காட்டன் தான் போட்டிருக்கேன். இப்படி போட்டுட்டு அதை வந்து சுத்தமாக மூடிக்கணும். நல்லா உலர்த்தி விட்டுட்டு இப்படி மூடிக்கிறேன் பாருங்கள். இந்த துணியை அப்படியே கவர் பண்ணிடணும். அதில் நல்லா கவர் ஆகிடுச்சா? இப்போ பாருங்கள், நல்லா 4 பக்கமும் கவர் பண்ணிவிட்டு அடியில் வந்து உங்களுக்கு சல்லடை ஆட்டம் இருக்கும், தண்ணி இருந்தாலும் வடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் அது மேலே தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே மூடி வச்சோம்னாக்கா அது மறுநாள் பாருங்கள் எப்படி ஒரு 12 மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அருமையாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து கசப்பு இருக்காது. இது முளைச்சதுன்னா கசப்பே இருக்காது. சுகருக்கு ரொம்ப நல்லது. இது டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இப்போ நான் இதெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு சேலட் செஞ்சு காமிக்க போகிறேன். எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள், இவ்வளோ நீட்டு அருமையாக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து இதையும் நான் ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். இப்போ வெந்தயமும் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் மூணுமே முளை கட்டி வச்சுருக்கேன். அந்த ஸ்ப்ரவுட்ஸை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ வெந்தயம், கொள்ளு, பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். மூணும் எடுத்திருக்கேன்.
இப்போ நான் இதை வச்சு சேலட் எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. இப்போ அதுக்கு நான் வந்து பயிர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு முளை கட்டின பயிர் எடுத்துக்கிட்டேன். அது வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது கூட கூட போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ மூணும் எடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதில் நான் போடுறதுக்கு காய்கறி முட்டைக்கோசு, கொஞ்சோண்டு கேப்சிகம் எடுத்திருக்கேன். குடமிளகா, அதாவது குடமிளகா, கேரட் எடுத்திருக்கேன், கேபேஜ் எடுத்திருக்கேன், மூணுமே எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து குடமிளகா போட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டைக்கோசு போட்டுக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக தக்காளி போட்டுக்கிறேன், அந்த கலருக்காக போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது கேரட் போட்டுக்க போகிறேன். எல்லாம் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அளவெல்லாம் நம்மளாக போட்டுக்க வேண்டிய, எவ்வளோ வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அதை சேர்த்துட்டு இப்போ ஒரு லெமன் வந்து ஒரு மூடி அரை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் பாதி எடுத்து புழிஞ்சிக்க போகிறேன். இப்போ லெமன் ஊற்றிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா பிளாக் சால்ட்டு போட்டுக்கிறேன். 6 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ டேபிள் சால்ட்டு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். அது காரம்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தா இப்போ எல்லாத்தையும் நான் கலந்து வச்சுட்டேன். கலந்து உப்பு போட்டு நம்ம செத்த நேரம் கலந்து வச்சோம்னா அதில் நல்லா அந்த காய்கறியில் அந்த ஸ்ப்ரவுட்ஸ்லாம் நல்லா ஊறி இருக்கும் உப்பு. இப்போ வச்சுட்டு இப்போ நான் அடுத்ததாக ஒரு 5 நிமிஷம் அந்த லெமனும் ஊற்றி வச்சதுனால அது அப்படியே இதாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு திரும்ப எடுத்திருக்கேன். அடுத்ததாக இப்போ வந்து அது கூட வந்து கொஞ்சமாக சுகர் போட்டுக்கிறேன். அது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சுகர் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பீனட் வந்து இப்போ நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், வேர்க்கடலை. அதை வந்து இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இது எல்லாமே சாப்பிட்டா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ நான் பாருங்கள் எல்லாத்தையும் கலந்துட்டேன் ஒன்றா. இப்போ பாருங்கள் அருமையாக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பசிக்கவே பசிக்காது. காலையில் டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இதை வந்து எடுத்துக்கலாம், ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்க கூட இதை சாப்பிட்டுட்டு போனாலே பசிக்காது. பாருங்கள் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இது நல்லா ஒரு கப் சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும், ஃபில்லிங்காக இருக்கும். பாருங்கள், அதை நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் வேணால் ஒரு பச்சை மிளகாய் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் போடலை, நீங்கள் வெங்காயம் வேணாலும் போட்டுக்கோங்க. வெங்காயம் போடலை, வெறும் தக்காளி மட்டும்தான் போட்டிருக்கேன். வெங்காயம் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ப்ரெட்டில் வச்சு கூட நம்ம சேலடை வச்சு ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்டு போனாலும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஓகே, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கடுகு வச்சு ஒரு டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா, கடுகு நல்லா பொரித்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னாக்கா நம்ம எடுத்து வச்சுட்டா கடுகு தாளிக்கும் போது நம்ம வந்து அப்பப்போ தாளித்து கொட்ட வேண்டாம். மோரில் போட்டுக்கலாம், சட்னியில் போட்டுக்கலாம், எதுக்கு வேணாலும் போட்டுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த கடுகு பொடியை வந்து ஊறுகாய்க்கு கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அதை கடுகை நல்லா பொரிய விட்டுட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த கடுகு பொடி இப்படி தான் இருக்குது. இதை வந்து நான் வந்து ஒரு காஃபி இந்த கடுகு வந்து வெந்நீர் விட்டு நம்ம வந்து நல்ல சூடான வெந்நீரில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா குடித்தோம்னா சளி பிடிச்சிருந்தா உடனே போயிடும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் நான் இதை செஞ்சு பார்க்க போகிறேன். செஞ்சு குடித்து பார்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படிங்கிறதுனால இது எந்த கெடுதலும் பண்ணாது, வயிற்றுக்கு நல்லது. அதனால் இந்த நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடுகு பொடியை நம்ம நுணுக்கி வச்சுக்கிட்டா, பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது சாம்பார் பொடியிலையும் கலந்துக்கலாம், அப்புறமா ஊறுகாய்க்கு போட்டுக்கலாம். கடுகை பொரித்து எடுத்து வச்சிட்டோம்னாக்கா நம்ம வந்து மோரில் போட்டு குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சட்னியில் தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.